P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. திருவொற்றியூர் மத்திய பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மணலி மார்க்கெட்டில் நீர்மோர் பந்தலை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம் திறந்து வைத்தார். திருவொற்றியூர் மத்திய பகுதியில் 22வது வட்டம் சின்ன சேக்காடு பகுதியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காத்திடும் வகையில் திருவொற்றியூர் மத்திய பகுதி சார்பாக 22வது வட்டம் சின்ன சேக்காடு பகுதியில் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம் அனுமதியில் மண்டல குழு தலைவர் ஆறுமுகம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு தர்பூசணி, கிருணிப்பழம், மோர், வெள்ளரிக்காய் போன்ற பழங்களை வழங்கினர். இந்த ஏற்பாட்டினை திருவொற்றியூர் மத்திய பகுதி இளைஞரணி எஸ் விக்னேஷ் துணை அமைப்பாளர் 22வது வட்டம் சின்ன சேக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் செய்திருந்தார். இதில் சிறப்பு விருந்தினராக மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதன்குமார் மற்றும் 22வது வட்டக்கழக செயலாளர் கரிகால சோழன் மற்றும் கேபிள் த கணேசன், வடகிழக்கு துணை அமைப்பாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.